அன்பார்ந்த Valampuri யூடியூப் சேனல் நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ஜெகதீஷ் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கிறேன். கொஞ்ச நாளாக நான் வீடியோ பதிவுகள் போட முடியல. எனக்கு கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருந்ததால் என்னால் வீடியோ பதிவுகள் போட முடியல. ஸோ அதனால் உங்கள்கிட்ட நான் இப்போ நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். தொடர்ந்து என்னுடைய பதிவுகளை நான் கொஞ்சம் கொஞ்சம் முயற்சி செய்து நான் போடலாம் அப்படின்ற ஒரு இதில் இருக்கேன். எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளால் நம்மளுடைய சேனல் நாளுக்கு நாள் வளர்ச்சி அடைஞ்சிட்டே வருது. அதுக்கு முக்கிய காரணம் நீங்கள் தான். உங்களுடைய ஆதரவு இல்லாமல் இவ்வளவு தூரம் அது சாத்தியமில்லை. அதனால் உங்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய 63 நாயன்மார்களுடைய வரலாற்றை நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த 63 நாயன்மார்களுடைய வரலாற்றில் இப்போ நாம் பார்க்க போகிற நாயன்மார் யாருன்னு பார்த்தீங்கன்னா kannappa நாயனார். அவருடைய வரலாற்றை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அவருடைய வரலாறை நமக்கு சொல்லி கொடுத்த நம்மளுடைய குருமார்களுக்கு முதல்ல வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ அவரை பற்றி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற இந்த kannappa நாயனுடைய வரலாறை நாம் ஏற்கனவே நிறைய இடத்துல நாம் கேள்விப்பட்டிருப்போம். நிறைய சொற்பொழிவுகளில் நாம் இவரை பற்றி தெரிஞ்சிருப்போம். அப்படி இருந்தும் எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு நான் எல்லாம் வல்ல இறை நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய இந்த வீடியோ பதிவில் kannappa நாயனார் அவர்களை பற்றி நான் சொல்கிறத மிகுந்த ஒரு பாக்கியமாக கருதி நான் இந்த பதிவை நான் போட போகிறேன். ஸோ இன்றைக்கி நீங்கள் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை, நான் படித்து அறிந்த விஷயங்களை kannappa நாயனாரை பற்றி இப்போ நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க ஆசைப்படுகிறேன். அதாவது முன்பொரு காலத்தில் கானக பகுதியில் வாழ்ந்த நாகன் என்பவருக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது. நீண்ட நாளாக அவருக்கு குழந்தை இல்லை. கொஞ்ச நாள் கழிச்சு தான் அவருக்கு குழந்தை பிறக்குது அந்த நாகன்றவருக்கு. அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காடு பகுதிகளில் வாழக்கூடிய மனிதர்கள். அப்படிப்பட்ட அவருக்கு பார்த்திங்க அப்படின்னா அந்த நாகனுக்கு பார்த்திங்கன்னா குழந்தை பிறக்கிறது, ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளால் அந்த குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தைய என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கொண்டு போய் தன்னுடைய குருமார்கள், அவர்களுடைய குருமார்கள் கிட்ட அந்த குழந்தைய காட்டுறாங்க. இது மாதிரி எனக்கு குழந்தை பிறந்திருக்கு, இந்த மாதிரி ரொம்ப நாள் இல்லாமல் எனக்கு ஆண்டவனுடைய அருளால் எனக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த குருமார்கிட்ட அந்த காட்டுக்கு ராஜாவாக இருக்கக்கூடியவர்கிட்ட அந்த குழந்தையை கொடுக்குறாங்க. அந்த குழந்தையை கொடுத்த உடனே அவர் என்ன பண்ணுறார், அதை வாங்கி பார்த்துட்டு குழந்தை ரொம்ப திண்ணமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவருக்கு உடனே பேர் வைக்கிறார், திண்ணன் அப்படின்னு சொல்லி பேர் வைக்கிறார். பாருங்கள், ஒரு குழந்தைய கொண்டு வந்து கொடுக்குறாரு, கொண்டு வந்து காமிக்கிறாரு. உடனே அதுக்கு பேர் சூட்டு விழா நடக்குது. இன்றைக்கி காலகட்டத்தில் அப்படி இருக்கா? பெயர் சூட்டு விழாக்குன்னு ஒரு விழா எடுக்கிறோம், ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறோம். அந்த பெயரை கூட சரிவர தமிழ் சொற்களாக இல்லாமல் பல வடமொழிகள் கலந்து சொற்களை வச்சு நாம் வந்து பெயரை குழந்தைங்களுக்கு சூட்டுகிறோம். இந்த வீடியோ மூலயமா நான் ஒரே ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறேன். எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா முடிந்த அளவிற்கு தமிழ் பெயரை சூட்டுங்கள் குழந்தைகளுக்கு. அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, ரொம்ப முக்கியமானது. அப்போது அந்த குழந்தைக்கு வந்து திண்ணன் அப்படின்னு சொல்லி பேர் வைக்கிறாங்க. திண்ணன் அப்படின்னு சொல்லி பேர் வச்ச உடனே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த குழந்தை பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமாக மிக சிறந்த ஒரு அறிவாற்றலோடு அந்த குழந்தை வளருது. அந்த குழந்தைக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வழக்கம் போல் குருகுல கல்வி அப்படின்னு சொல்லி தன்னுடைய அந்த குல வழக்கப்படி, இப்போ ஒரு காடில் இருக்காங்கன்னா என்ன குல வழக்கமாக இருக்கும், வில்வித்தையில் பிரகாசமாக இருக்கணும், ஒரு நல்ல குறிப்பார்த்து அடிக்கக்கூடிய விஷயங்களில் வந்து பிரதானமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக இவருக்கு வந்து குருகுலத்துக்கு அனுப்புகிறாங்க. அப்படி குருகுலத்துக்கு அனுப்பும்போது பார்த்திங்க அப்படின்னா இவர் ரொம்ப வந்து ஒரு விஷயத்த சொன்ன உடனே கற்பூரம் போல் வந்து பிடிச்சிக்கிறாரு. அந்த குருமார்கள் பார்த்துட்டு, அவருக்கு சொல்லிக் கொடுக்குற குருமார்கள் பார்த்துட்டு, உனக்கு ரொம்ப உன்னுடைய அறிவு திறமையை பார்த்து நாங்கள் வியக்கிறோம். ஏன்னா ஒரு அம்பை எய்துவது என்பதை சொல்லிக் கொடுக்கறதுக்கு முன்னாடியே வந்து நீ வந்து அந்த அம்பை வந்து சிறப்பாக எய்துற, அதனால் உனக்கு சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு இங்கே யாரும் தகுதி பெற்றவர்கள் கிடையாது. அதனால் உன்னுடைய தந்தை அழைத்து வந்தார், அவரோடு நீ சென்று விடு அப்படின்னு சொல்லி கொஞ்ச நாள் கழித்து இவரை அனுப்பிச்சிடுறாங்க. இவரும் வந்து தன்னுடைய வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்துட்டு உடனே தன்னுடைய அப்பா கிட்ட சொல்கிறார், இது போல் வந்து எனக்கு இது மாதிரி சொல்கிறார் அப்படின்னு. உடனே அவர் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, சரி, இது நம்மளுடைய வழக்கத்தில் ஒரு மிக முக்கியமான வழக்கம், அதனால் இதை நம்ம வந்து பெருசாக எடுத்துக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, அவரை வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து அவரை தயார்படுத்துகிறார். அடுத்த கட்டத்துக்கு தயார் பண்ணும்பொழுது இந்த இடத்துல ஒரே ஒரு விஷயத்த சொல்லணும். நம்ம முன்னோர்கள் வந்து நல்லா சிறப்பாக சொல்லியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஜென்மத்திலையும் எந்த நிலையிலையும் அழியாத ஒரு செல்வம் என்றால் அது கல்வி செல்வம் மட்டுமே. அந்த கல்வி செல்வம் தான் அவரை வந்து இன்றைக்கி வந்து இந்த அளவிற்கு வந்து உயர்த்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சென்ற ஜென்மத்தில் சென்ற பிறவியில் அவர் வந்து அர்ஜுனனாக அவதரித்திருக்கிறார். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா வில்வித்தையில் வந்து அவர் சிறப்பாக வந்து செயல்பட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி அந்த குருகுலத்தில் அவரை வந்து நீ கற்றுக்கினது போதும் அப்படின்னு சொல்லி அவரை அனுப்புகிறாங்க. அப்போது அர்ஜுனனாக அவதரித்தவருக்கு வந்து வில்வித்தை வந்து பெரிய விஷயம் இல்லை. வில்லுக்கு விஜயன் அப்படின்னு நமக்கு வந்து ஒரு பழமொழியே உண்டு. அது போல் வந்து இவரை அனுப்பி வச்சுறாங்க. அப்படி அனுப்பி வைக்கும் பொழுது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவருக்கு 16 வயது பூர்த்தி அடைஞ்சிடுது. பூர்த்தி அடைந்த உடனே அவங்களுடைய குல வழக்கப்படி கன்னி வேட்டைக்கு செல்லணும். இவருக்கு இளவரச பட்டத்தை கட்டி கன்னி வேட்டைக்கு செல்ல வைப்பது தான் வந்து அவங்களுடைய வழக்கம். அப்படி கன்னி வேட்டைக்கு இவரை வந்து இந்த திண்ணனை வந்து அனுப்புகிறாங்க. அனுப்பும் பொழுது அவருடைய உதவிக்காக தன்னுடைய அப்பா ரெண்டு பேரை அனுப்பி வைக்கிறார். யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா நாணன், காடன் அப்படின்ற ரெண்டு பேரை அவரோடு அனுப்பி வைக்கிறார். இவங்க வந்து உனக்கு உதவியாக இருப்பாங்க, நீ போய் கன்னி வேட்டைக்கு போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. கன்னி வேட்டை அப்படின்னு போகும்போது அங்கே என்ன பண்ணுறாங்க, இவங்க வந்து அந்த காடு பகுதியில் போகிறாங்க. வேட்டையாடுவதற்கு தேவையான உபகரணங்கள்லாம் எடுத்துக்கிட்டு இவங்க 3 பேரும் போகிறாங்க. அப்படி போகும்பொழுது எந்த இடத்துலையுமே வந்து எந்த ஒரு விலங்கோ ஒரு பறவையோ இவங்களுக்கு தென்படலை. ஒரே ஒரு காட்டு பன்றி மட்டும் அவர்களை கடந்து போகுது. அந்த பன்றி எப்படி இருக்குன்னா ரொம்ப அகோரமாக, ரொம்ப ஒரு மிகுந்த எடையுள்ள ஒரு விலங்காக வந்து அந்த இடத்துல இருக்குது. ரொம்ப அட்டகாசம் பண்ணிகிட்டு இருக்குது அந்த காட்டுப்பன்றி. சரி, அந்த காட்டுப்பன்றி நம்ம குறிப்பார்த்து அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அந்த காட்டுப்பன்றியை துரத்திக்கிட்டே போகிறாங்க. 3 பேரும், திண்ணன், காடன், நாணன் 3 பேருமே வந்து துரத்திக்கிட்டு போகிறாங்க. 3 பேரும் துரத்திக்கிட்டே போகும்பொழுது அங்கே பார்த்திங்க அப்படின்னா இவங்களுடைய எல்லையும் கடந்து வேறு ஒரு கானக பகுதிக்கும் இவங்க போயிடுறாங்க. அடுத்த கானக பகுதிக்கும் இவங்க போயிடுறாங்க. அப்படி போகும்பொழுது பார்த்திங்க அப்படின்னா திண்ணன் அவர்கள் வந்து அந்த காற்று பன்றியை பார்த்து குறி பார்த்து அடித்து சாகடிச்சிடுறாரு. சாகடித்த உடனே அவரோட கூட வர்றது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் நின்றுட்டாங்க. இவங்க 2 பேர் மட்டும், அந்த நாணன் காடன் மட்டும் 2 பேர் மட்டும் இவருடைய பின்னாடி இருக்காங்க. சரி, இப்போ காட்டுப்பன்றி அடிச்சிட்டோம், ரொம்ப தொலைவு நம்ம வந்துட்டோம், ரொம்ப பசியாக இருக்குது, இளைப்பாறிட்டு அதுக்கப்புறமா நம்ம இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த காட்டுப்பன்றியை வந்து சமைக்கிறதுக்கு உண்டான விஷயங்களை பண்ணுறாங்க. அதாவது கொஞ்சம் அந்த கறியெல்லாம் சமைச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வராங்க. பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு நதி ஓடுது. அந்த நதியுடைய பேர் என்னன்னு பார்த்திங்கன்னா பொன்முகலி ஆறு நதி அப்படின்றது தான் அந்த நதியோடைய பேர். அந்த பொன்முகலி நதிக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா போய் தன்னுடைய கை கால் இதெல்லாம் வந்து அலம்பிட்டு அவங்க வந்து அந்த காட்டுப்பன்றியை சமைப்பதற்குண்டான வேலைகளை தொடங்குறாங்க. அப்படி தொடங்கும் பொழுது அந்த இடத்துல நாணன் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இவரோட வந்தார்ல அந்த 2 பேரில் நாணன் சொல்கிறாரு, நாம் அந்த மலை உச்சி இருக்குது பார்த்திங்களா, அந்த மலை உச்சியில் ஒரு சாமியை ஒருத்தர் இருக்கார், நம்ம அவரை போய் தரிசனம் செஞ்சுட்டு வந்துட்டு அதன் பிறகு நம்ம இப்போ சாப்பிடலாம் அப்படின்றார். சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, இவங்க 2 பேருமே போகிறாங்க. யார்? நாணனும் திண்ணனும் போகிறாங்க. திண்ணன் போன உடனே அவருக்கு அந்த மலையை ஏறும் பொழுதே ஒரு இனம் புரியாத ஒரு உணர்வு ஏற்படுகிறது. காரணம் என்னன்றது அப்புறமா தான் நமக்கு தெரிய வரும். இனம் புரியாத ஒரு உணர்வு ஏற்படுகிறது. உடனே மேலே போகிறாங்க. மேலே போனோடனே அங்கே ஒரு சிவலிங்கம் இருக்குது. அந்த சிவலிங்கத்தை பார்த்தோடனே இவருக்கு ரொம்ப அப்படியே ஆச்சரியமாயிடுது. போய் ஓடி போய் அவர் கட்டி அணைச்சி அந்த சிவபெருமான் மேலே தன்னுடைய அன்பை பொழியிறார்.
அந்த சிவலிங்கத்து மேலே அன்பை பொழிகிறார். இது வந்து எத்தனை ஜென்மை நம்ம இதை காத்துட்டு இருந்தோம், இந்த சிவலிங்க தரிசனத்துக்காக நம்ம எத்தனை ஜென்மம் காத்துட்டு இருந்தோமோ தெரியலையே, அப்படி ஒரு உணர்வு எனக்கு ஏற்படுகிறதுன்னு சொல்லிட்டு தன்னுடைய நாணன்கிட்ட இவர் சொல்கிறார். நாணனும் என்ன சொல்கிறார், சரி சாமியை கும்பிட்டாச்சுன்னா நம்ம போகலாம் வா அப்படின்னு சொன்னோடனே, இரு கொஞ்ச நேரம் இரு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நாணன் அவர்கள்கிட்ட வந்து திண்ணன் அவர்கள் சொல்கிறார், கொஞ்ச நேரம் நம்ம இளைப்பாறிட்டு அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு. அப்போ பார்க்குறாரு, அவருக்கு வந்து அந்த சிவபெருமானுக்கு வந்து சிவலிங்கத்துக்கு வந்து பூஜையெல்லாம் செஞ்சு படையெல்லாம் போட்டு பூ மலை அலங்காரம்லாம் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்த உடனே இது என்ன இது இது போல் செஞ்சுருக்காங்களே அப்படின்னு உடனே அதற்கு நாணன் அவர்கள் சொல்கிறாரு, நாங்கள் முன்னாடி உங்கள் அப்பாவும் நானும் முன்பு ஒரு முறை இதே கானகத்துக்கு வரும்பொழுது அப்போ இங்கே வந்து ஒரு ஐயர் இருந்தார், ஐயர்ன்று சொல்லலை, ஒரு சாமி இருந்தார். அவர் வந்தார், ஏதோ முணுமுணுத்தார். அதுக்கப்புறமா வந்து ஏதோ ஒரு குவளையில் வந்து ஏதோ காமிச்சார், மறுபடியும் எடுத்துகிட்டு போயிட்டார். இதுதான் நடக்குது அப்படின்னு, அதாவது வழக்கமாக நடக்கிற சிவ பூஜையை அவர் சொல்கிறார். சரின்னு சொல்லிவிட்டு என்ன பண்ணுறாங்க, இவர் உடனே என்ன பண்ணுறாரு, அப்படியா சரி அப்போ இந்த சாமிக்கு ஏதோ தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண, ஒரு நிமிஷம் இருன்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த மலையிலேருந்து கீழே இறங்கி வரார். கீழே இறங்கி வந்த உடனே இங்கே வந்து ஏற்கனவே காடன் என்பவர் அந்த உணவை சமைச்சிக்கிட்டு இருக்கார், அந்த காட்டுப்பன்றியை சமைச்சிக்கிட்டு இருக்கார். உடனே எடுத்து அதெல்லாம் கொஞ்சம் மென்று அதை வந்து ஒரு இலையில அந்த காட்டில் இருக்கிற ஒரு பெரிய இலையில துப்பி அதன் பிறகு கொஞ்சம் தண்ணீரை எடுத்து வாய்க்குள்ளே தண்ணீரை அடக்கி கொண்டு அங்கே இருக்கிற காட்டு மலர்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு இவர் மறுபடியும் மேலே உச்சிக்கு போகிறார். அப்போ நாணன் என்ன சொல்கிறாருன்னா, நில்லு நில்லு, எதுக்கு மறுபடியும் நீ போகிற, அதான் தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம்ல போதும் விடு அப்படின்னு. அவருக்கு சொல் பேச்சு கேட்காம மறுபடியும் மேலே போகிறார். மேலே போயிட்டு அந்த சிவலிங்கத்துக்கு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த மலர்களை சூடிட்டு அதே போல் தன்னுடைய வாயில் இருந்த நீரை வந்து உமிழ் நீரால் அபிஷேகம் பண்ணுறாரு. அதுக்கப்புறமா அவர் கொண்டு வந்து மென்று துப்பிய அந்த கறி இருக்குது பார்த்திங்களா, காட்டுப்பன்றியுடைய கறி, அதை படையல் போட்டு தான் கொண்டு வந்த அம்புகள் எல்லாம் மாலையாக கோர்த்து அவருக்கு சிவபெருமானுக்கு வந்து போடுறார். சிவபெருமானுக்கு போட்ட உடனே இதை பார்த்துட்டு இவர் இறங்கி கீழே போயிடுறார். அந்த அன்றைய இரவு பொழுதும் அவர் இருக்கிறார். மறுநாள் விடுகிறது. விடிந்த உடனே ஒரு ஐயர் அந்தணன் வந்து, என்ன இது இப்படி இருக்க சிவபெருமானை யார் இதை செஞ்சு வச்சாங்க என்னன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அதை எல்லாத்தையும் கலைச்சிடுறாரு. கலைச்சிட்டு மறுபடியும் இவர் வந்து தன்னுடைய வழக்கப்படி அந்த பூஜையை செய்கிறார். இப்படியே வந்து ஒரு 3 நாட்கள் 4 நாட்களாக செய்து கொண்டிருக்கிறார். இவரும் மறுபடியும் வந்து மலையை ஏறி, திண்ணன் அவர்களும் மறுபடியும் மலையை ஏறி தன்னால் கிடைச்ச அந்த மாமிசம் ஏதாவது கிடைச்சதுன்னா அதை படையல் போடுறாரு. அப்படியே பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து இந்த அந்தணருக்கு வந்து ஒரு சந்தேகம் ஏற்படுகிறது. யார் இதை செய்கிறார்கள்? ஏன்னா சிவபெருமானுக்கு இதை படைப்பதற்கு அவர்களுக்கு எப்படி புத்தி வந்தது அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து ஒரு டவுட்டு, அவர் சந்தேகம் இருக்குது. அன்றைய இரவு சிவபெருமான் யார் அந்தனுடைய கனவுல வரார். உனக்கு அந்த நபர் யார் என்று தெரிய வேண்டும் என்றால் நாளை நீ வந்து என்னோட வந்து பார் அப்படின்னு சொன்னார். உடனே இவர் எந்திரிச்சு, யாருக்குமே கிடைக்காத ஒரு பாக்கியம் எனக்கு கிடைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, காரணம் சிவபெருமான் வந்து கனவுல வந்து சொல்லியிருக்கிறார் அப்படின்னு உடனே, சரி மறுநாள் நாம் கொஞ்சம் மறைந்திருந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிருந்து பார்க்குறாரு. பூஜை எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு ஒரு மலை ஒரு பாறைக்கு பின்னாடி போய் மறைந்திருந்து பார்க்கிறார். மறைந்திருக்கும் பொழுது அப்போ திண்ணனவர்கள் வருகிறார். திண்ணனவர்கள் வந்து அந்த மாமிசத்தை படைக்கிறார், மலர்களை சூடுகிறார், உமிழ்நீரால் அபிஷேகம் செய்கிறார். இப்படி செய்வதை பார்த்துவிட்டு இவர் இப்படி ஒரு பரிகாரம், இப்படி ஒரு பூஜை செய்கிறாரே அப்படின்னு சொல்லி முதல்ல அவருக்கு வந்து கொஞ்சம் கோபம் வருகிறது. ஆனால் இவரால் தான் நமக்கு சிவ தரிசனம் கிடைத்ததுன்னு சொல்லிட்டு முதல்ல இவருக்கு நன்றியை செலுத்தணும்னு சொல்லிட்டு இவருக்கு ஒரு நன்றியை செலுத்துகிறார். அதாவது மனதளவில், நேரில் போய் சொல்ல, மனதளவில் வந்து இவருக்கு ஒரு நன்றி நம்ம தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்கிறார். சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டுருக்கார், அடுத்த நாளும் இதே போல் ஒரு நிகழ்வு நடைபெறுகிறது. அந்த நிகழ்வு தான் மிக முக்கியமானது. இப்படி அவர் பண்ணும் பொழுது சில நேரம் கொஞ்சம் பார்த்தீங்க அப்படின்னா திண்ணனவர்கள் வருகிறார், சிவதரிசனம் செய்கிறார். சிவதரிசனம் செய்யும் பொழுது பார்த்து தான் ஒரு அசம்பாவிதம் நடக்கிறது அங்கு. காரணம், சிவபெருமானுடைய கண்ணிலிருந்து, அந்த சிவலிங்கத்தினுடைய கண்ணிலிருந்து ரத்தம் வழிகிறது. இதை பார்த்த திண்ணனவர்கள் அருகில் இருந்து ஏதாவது ஒரு பச்சிலை மூலிகை அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அந்த கண்ணில் போடுறாரு. அப்போவும் ரத்தம் துடைக்கிறாரு, அப்போவும் நிற்கலை. சரி என்ன செய்வது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே அவர் நின்று பார்க்குறாரு. பார்க்கும்பொழுது அவருக்கு என்றைக்கோ தன்னுடைய குருமார்கள் சொன்னது நினைவுக்கு வருது. ஊனுக்கு ஊன் கொடுத்தால் மிகுந்த நல்லது அப்படின்ற, அதாவது உறுப்புக்கு, நம்ம உறுப்புக்கு ஏதோ இதுவாயிட்டால் அது கொடுத்தால் நல்லது அப்படின்ற ஒரு கேள்வி அவருக்கு வருது. உடனே என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தன்னுடைய கண்ணை, ஒரு கண்ணை பிடுங்கி அந்த சிவபெருமானுக்கு வைக்கிறார். ரத்தம் நின்று விடுகிறது.
மறுபடியும் இன்னொரு கண்ணில் ரத்தம் வருகிறது. இதை பார்த்தவர் பதற்றம் அடைகிறார். என்ன இது சோதனை நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம் இப்போது, இந்த கண்ணையும் நாம் பொருத்தி விட்டால் நமக்கு கண் தெரியாதே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, தன்னுடைய இரண்டாவது கண்ணை பிடுங்குவதற்கு முன்பு தன்னுடைய செருப்பு அணிந்த காலணி அணிந்த தன்னை காலால் சிவபெருமானுடைய அந்த கண் பகுதியில் வைக்கிறார். பாருங்கள், எவ்வளவு பெரிய விஷயம். நம்ம ஏதாவது செய்வோமா இப்படி? ஆனால் சிவபெருமான் அவருக்கு காட்சி கொடுக்கிறார். அப்போ கண் பொருத்தி விட்டு தன்னுடைய இரண்டாவது கண்ணையும் பொருத்தி விட்டு அகக்கண்ணால் நோக்கிறார். தன்னுடைய அகக்கண்ணால் சிவபெருமானை நோக்கிறார். இறைவா, உங்களுக்கு இது போல கண்ணிலிருந்து ரத்தம் வழிந்தது, அது நின்று விட்டது, எனக்கு மிகுந்த சந்தோஷம். பாருங்கள், இவருக்கு கண்ணு போனதை பற்றி அவர் கவலைப்படலை. சிவபெருமானுக்கு கண்களில் இருந்து ரத்தம் வழிவது நின்று விட்டது என்பதை நினைத்து ரொம்ப சந்தோஷப்படுகிறார். உடனே ஆனந்த தாண்டவம் ஆடுகிறார். மனதளவில் அவர் இறைவனை வேண்டுகிறார். அன்றைக்கு சிவபெருமான் அவருக்கு காட்சி கொடுத்து அவருக்கு ரெண்டு கண்ணையும் அவருக்கு மீண்டும் அவருக்கு அளித்து அவரை ஆசீர்வதிக்கிறார். இதுதான் kannappa நாயனாருடைய வரலாறு. இந்த kannappa நாயனாருடைய வரலாற்றில் நாம் ஒரே ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். எதற்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, உலகத்திற்கு முதன் முதலில் கண் தானத்தை பற்றி அறிவித்தது இந்த kannappa நாயனார் தான். அவர்தான் ஒரு கண் தானத்தினுடைய பெருமையை உலகிற்கு உணர்த்தியவர். இதை நாம் இதிகாசங்கள் வழியாக நாம் குழந்தைகளுக்கு நாம் தெரியப்படுத்தணும். குழந்தைகளுக்கு இந்த போது கதைகளை நாம் சொல்லணும். அதன் பிறகு இன்றைக்கும் பார்த்திங்கன்னா திருக்காலத்தி அப்படின்ற அந்த கோவில் இருக்குது பார்த்திங்கன்னா, சென்னைக்கு அருகாமையில் இருக்கிற திருக்காலத்தி கோவில் ஆந்திர பிரதேசத்தில் இருக்கிறது. அந்த காலத்தி கோவிலில் காலத்தி அப்பருக்கு நிகராக kannappa நாயனாருக்கு பூஜை செய்துவிட்டு பிறகுதான் காலத்தி அப்பருக்கே பூஜை செய்வது இன்றைக்கும் வழக்கமாக இருக்கிறது. ஆகையினால் யாரெல்லாம் காளாஸ்திரி செல்கிறீர்களோ முதலில் kannappa நாயனார் மலைக்கு சென்றுவிட்டு பிறகு மூலவரான காலத்தியப்பரையும் அம்பாளையும் தரிசனம் செய்யுங்கள். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.